கார் ஸ்டேஜ் இருக்குது காலில் நோவுது.
ஆனா ரொம்ப பிரமாதம். நீ இது மாதிரி ஆடு நான் நினைச்சு கூட பார்க்கல. உண்மையில அப்படியே வீட்டுக்கு ஆடுது பாரு, அவ்வளவு பிரமாதமா இருந்தது. நீ ஆடுறதுக்கும் காலில் அந்த கஜிக்கும்
கால் வலிக்குது, கைட்டி வச்சுட்டு வாங்கடா.
காலு
வலிக்குது.
காலு வலிக்குதா? வாடிங்க வாடிங்க.
என்னடா இப்படி அடிக்கிற பையா?
ஒவ்வொரு பொம்பளை வேஷக்காருக்கும் 10,000 ரூபாய் கொடுத்து நான் சலக்கு கஜி எடுத்து கொடுத்தா இங்க வந்து ஒரு உடம்பு வச்சு
ஐயோ அம்மா, கால் வலிக்குதுங்க ஓனர்.
அது எதுக்கு கைட்டி வச்ச?
என்ன
எவ்வளவு மரியாதை. சரி வாங்க, சரி போகட்டும்.
என் கூட
உங்க கூட
பாரு, பேசுறதுக்கு மட்டும்தான் மனசு வரும்.
எப்படி எப்படி
ஆமா ஆமாங்க.
அப்படியா? சரி, உன்னை அடிக்க மாட்டேன், இனிமே அடிக்க மாட்டேன், உன்னை தொட கூட மாட்டேன்.
ம் சத்தியமா சத்தியமா, இதுனா ஒரு வடகல் பாக்கம். சத்தியமா நீ சொல்றது ஒரு சத்தியமா.
என்னன்னு?
இனிமே எந்த நாடகத்துக்கும் உன்னை அடிக்க மாட்டேன்னு.
சரி, ஒரு முத்து முத்துரு.
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
டேய், ஒரு நாட்டிற்கு மகாராணி ஆகணுன்ற ஒரு பேராசையால தன்னுடைய மகனுக்கு நீயே பாலை வச்சு சுத்த வச்சு கொன்னுட்டு இன்னைக்கு உன்னுடைய அக்கா அக்கா மக எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கா கொஞ்சமாவது தெரியுமா உனக்கு?
என்ன அதை எப்படி எக்கெடு கொட்டு போறேன், எனக்கு என்ன வருது?
யாரு தேவடியா?
அவதான் சும்மா அடிச்சு கிடக்காத, நாளை பின்ன உதவுறது இல்லை உனக்கு தேவையில்லையா?
ஏய், எனக்கு தேவையில்ல வா.
சரிடா.
ஏய், யாரு தேவடியா, யாரு உத்தமி?
அவ எங்க அக்கா தேவடியா, தங்கச்சி நான் பத்தினிடா.
எந்த விதத்துல?
எல்லா விதத்துல தான்.
எல்லா விதத்திலையும்.
ஆமா,
ஆரம்பத்துல நாட்டின் மீது ஆசைப்பட்டதே முதல் தப்பு. என்னுடைய கரத்துல சத்தியம் செய்து கொடுத்த ஐயா, அது இரண்டாவது தப்பு. பாலிலே விஷத்தை கலந்த ஐயா, அது மூன்றாவது தப்பு. அந்த வீண் பழிய உடன் பிறந்த அக்கா மீது, அக்கா மகன் மீது சுமத்தினி, இது நான்காவது தப்பு.
யார்
அவர்கள் இருவரையும் அடித்து சித்திரவதை செய்து நாட்டை விட்டு துரத்தினி, இது எத்தனாவது தப்பு?
நான்காவது தப்பு
அஞ்சாவது. அஞ்சாவது தப்பு.
வலிக்குது.
என்னுடைய கரத்துல சத்தியத்தை செய்து விட்டு இப்போது மீறுகின்றாயே, இது எத்தனை?
ஆறாவது.
இவ்வளவு தவறு அடுக்கடுக்கா நீ செய்துட்டு அக்கா மேலே வேற பட்டத்தை போடுற, நீ வேற பட்டத்தை ஏத்துக்கிற. அது சொல்றது கூட எனக்கு வாய் வரலடி.
சரி, அக்கா தேவடியா இல்லைன்னு சொல்லிட்டேன், அப்ப நான் தேவடியான்னு சொல்ல வரியா?
உலகமே சொல்லும்.
எப்படி சொல்லும்?
நீ யாரு அப்போ?
எப்படி சொல்லும்?
நீ யாரு?
நான் எவன் கூட படுத்தேன், எவனுக்கு முந்தாணி விரிச்சேன், எங்கடா நீ பார்த்த? இல்ல டோக்கன் போட்டு ஒட்டியா?
கற்பூரத்தா கற்பூரத்தா அடிக்கிறேன். ஏய், கற்பூரத்தா
ஏத்துனுவாங்க.
நீ எத்தனை அடிக்கிற?
இருங்க தளபதியாரே, என்னுடைய கணவர் மட்டும்தான் என்னை தொட்டு தாலி கட்டினாரு. என்னுடைய கணவரை தவிர வேற எந்த ஒரு ஆடவர் கிட்ட நான் போயிட்டு என் காம பசியை தீர்த்தனா? நான் ஆசைப்பட்டதெல்லாம் எதற்காக? இந்த நாடு நகரம் பொன் பொருள் ஆடை ஆபரணம் அனைத்தும் எனக்கு சொந்தமாகணும், என்னுடைய மகன் இந்த நாட்டை ஆளணும் தான் ஆசைப்பட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி தேவடியா பட்டம் வந்துடும்? நான்
பெத்த தாய் தந்தையை விட்டுட்டு வண்டி எடுத்துக்கணும், உன்னை வீட்டாண்ட எடுத்து போய் விட்டுட்டு அங்கிருந்து நாடகத்துக்கு இட்டுன்னு வரத்துக்கு அவனை கைவசப்படுத்திக்கிற நீ
அது அவன் வாங்கி வச்ச வரம்.
அப்படிதான் செய்வான்ற.
ஆமா ஆமா,
எத்தனை பேரு வானாதெல்லாம். சரி, உன்னுடைய முடிவுதான் என்ன?
உனக்கு நீ என்னத்தா அடிச்சாலும் சரி, என்னத்தா உதைச்சாலும் சரி, சத்தியமா இந்த கட்டுக்கு உரைக்கவே உரைக்காது. நீ இவ்வளவு நேரம் அடிச்சியே, அந்த அடியெல்லாம் அம்மாக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
எப்படி இருந்தது?
பழைய சாதத்துல ரசம் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்,
சல்லுன்னு இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கிற நீ அடிச்சு அடி போன.
ஏய் நின்றி. சரி, உனக்கு நல்லா உடம்பு தாண்டவம் கொடுத்துருக்க, நல்லா வளர்த்து வச்சிருக்கிற.
இது நான் உடம்பு இல்லாதன்னா இது
என் உடம்பு எப்படி வந்தது?
நல்லா என்னோட பெருத்து இருந்த நீ அது வேணாம், வெளியே சொன்னா வெக்கக்கேடு.
ஏன் இப்ப இந்த மாதிரி ஆச்சு? எது சொன்ன கேடு? ஏய் வாடிங்க, வாங்க. ஏய்,
சொல்லுடா.
நான் அவ்வளவு சீக்கிரத்துல சத்தியமா விட மாட்டேன்.
சரி,
ஏன்னா இது நம்ம ஊர். வந்த நேரத்துல நம்ம நாடக நடிகர்களுக்கு எவ்வளவு பேர் எவ்வளவு அழகா நமக்கு இட்டுன்னு போய் அன்போடு அரவணைச்சு எவ்வளவு சாப்பாடு என்ன.
என்னென்ன போட்டாங்க இந்த ஊர்ல? என்னென்ன சமைச்சு கொடுத்தாங்க?
நீ எங்க போன?
நான் வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டேன்.
இங்க பக்கத்து ஊரா இருந்தா தான் வீட்டுல சாப்பிட்டு வந்த.
ஆமா, எனக்கு aarani போகணும்.
இன்னைக்கு என்ன ஊர் போனோம்? வேலை வருவில்ல?
என்ன ஊர் அது? அடையாளம், அடையாளமா அடையாளமா அடையப்புலம்.
அடையப்படும்.
அந்த ஊர் பேரடா அது.
இன்னைக்காவது கொஞ்சம் சீக்கிரமா. ஒரு அடி என்றைக்கு இருந்தாலும் உனக்கு நான் அடி. இரண்டு அடி என்னை எதிர்த்து பேசாதடி.
பொறுமையா வலிக்குது பாவி.
மூன்று அடி எனக்கு ஒரே ஒரு முத்தம் அடி. நான்கு அடி நீயோ எனக்கு நாயிடிய. ஐந்து அடி நானும் இவ்வளவு நேரம் கெஞ்சிறனடி. ஆறு அடி எனக்கோ தகுந்த பதிலை கூறடி. ஏழு அடி உன்னை எட்டியே உதைப்பேனடி. எட்டு அடி அடக்குவேன் உனது கொட்டமடி. ஒன்பது அடி உன்னை தூக்கியே பந்தாடுவேன் அடி. 10 அடி உன் கற்பை, ஏய் உன் கற்பை எனக்கு சொத்துடி.
வாத்தா இருக்குடா. என்னடா யார் பேருக்கு முடிஞ்சா என்னை தொட்டு பாருடா, என்னை தொட்டு பாரு.
முடிஞ்சா
உன்னை ஜாட்டி எடுத்துக்கிறியா?
வேற எதுல அடிக்கிறது? இதுக்கே உரைக்கல அந்த உடம்பு.
வாடங்க. ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை அடிச்சா 9 தெருக்கு ஓடணும்.
பாத்தியா?
எங்க கவனிடா, அங்க என்ன?
சொல்லு.
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை அடிச்சா 9 தெருக்கு ஐயோ எம்மனு கத்திட்டு போனோம்.
அப்படியா?
ஆமாடா.
அதுதான் நல்ல குடும்பம்.
நீ அடிச்ச அடி எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது?
இந்த இடத்த விட்டு நான் வர்ற.
அந்த இடத்த விட்டு நான் வரல, எனக்கு ஒண்ணுமே வந்து ஊத்துல போற.
இப்போ ஒரு ஆம்பளை அடிச்சா என்ன ஊத்தணும்?
ஒரு படி மூத்திரம் போகணும் ஒரு அடிக்கு.
ஒரு அடிக்கு.
ஆமா.
வாங்க வாடிங்க.
பசங்க.